சென்னையில் நாய் கடித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற ராயப்பேட்டையை சேர்ந்த நபர் பின்னர் ரேபிஸ் நோயால் உயிரிழந்திருக்கிறார். இந்நிலையில் தடுப்பூசி செலுத்தியும் ரேபிஸ் பாதிப்பு ஏற்பட்டதற்கு குறிப்பிட்ட நாட்கள் இடைவெளியில் ஊசி செலுத்திக் கொள்ளாதது காரணமாக இருக்கலாம் என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த இறப்புக்கு வேக்சின் போட்டும் இறப்புக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒன்று டிலே இன் டோசேஜ், மொதல் நாள் போடாமல் 2-3 நாள் தள்ளி போட்டிருக்கலாம். கரெக்டான டோசிங் இல்லாமல் அந்த 0, 3, 7, 14, 28 கரெக்டாக போடாமல் மிஸ் ஆகியிருக்கலாம். மூணாவது, ரொம்ப ஆழமான கடி, பல இடத்துல கடிப்பட்டனா ரேபீஸ் இம்யூனோகுளோபுலின் ஒன்று போடுவோம். அது எதுக்கு போடுவோம்னா, இமீடியட்டாக நமக்கு வந்து அது எதிர்ப்பு சக்தி கொடுக்கறதுக்கு. அந்த டோஸை சில சமயம் அது எல்லாருக்கும் போட வேண்டியதில்லை, சும்மா லேசான கடிக்கு ரேபீஸ் இம்யூனோகுளோபுலின் தேவையில்லை. ஆழமான கடி, பல இடங்களில் கடி போட்டு கடிச்சு குதறி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேஷண்ட் ரேபீஸ் இம்யூனோகுளோபுலின் போடணும், அது மிஸ் ஆகிருக்கலாம். மூணு. இதை தவிர இம்ப்ராப்பர், பொதுவாக சொல்கிறேன், இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலெல்லாம் கரெக்டாக ஸ்டோரேஜெல்லாம் கரெக்டாக இருக்கும். வேக்சின் ஃபெயிலியருக்கு காரணம் வந்து கரெக்டாக ஸ்டோர் பண்ணாமல் இருக்கலாம். 2 to 8 டிகிரீஸில் ஸ்டோர் பண்ணும். அந்த கோல்ட் செயின் மெயின்டைன் ஆகாமல் இருக்கிறதுனால அந்த வேக்சினோட பொட்டன்சி, அதாவது வந்து அந்த எஃபிகசி வந்து குறையிறதுனால இந்த மாதிரி இருக்கலாம். இதெல்லாம் வந்து வெரி வெரி ரேர். யூஸ்வலாக வேக்சின் போட்டால் 100% ப்ரொடெக்டிவ், 100% உயிரை காப்பாற்றலாம்.
சரியான நேரத்துக்கு ஊசி போட போனாங்களா, கரெக்டான இடத்துல ஊசி போட்டாங்களா, நல்ல ஊசி தானா, எல்லா ஊசியும் போட்டுனாங்களா, இந்த ஆன்டிபாடி போட்டாங்களா, இதெல்லாம் நம்ம முதல் ஆராய்ச்சி பண்ணணும். ஞாபகம் வச்சுங்க, இதை தாண்டி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதை தாண்டி வரத்துக்கான வாய்ப்பு மிக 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 குறைவு. ஏன்னா அந்த தடுப்பூசிங்கிறது வந்து ரொம்ப அமக்கலமான ஒரு விஷயம். அந்த மாதிரி இருக்கும்போது தவறுகள் நடக்கிறது வந்து முக்கியமாக நம்மளோட தவறே தவிர அந்த ஊசியோட தவறுங்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.